எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் எனக்குள் வந்த சந்தேகம். பாருங்க, நம்ம மனித பிறவி எடுத்துட்டோம்னாவே நமக்கு ஆயிரத்தெட்டு சந்தேகங்கள் வந்துகிட்டே இருக்கும். சிலதுக்கு விடை கிடைக்கும், சிலதுக்கு தேடிட்டே இருப்போம். அதுல எனக்கு சமீபமாக வந்த ஒரு எண்ணம் என்னன்னா, என்னுடைய வாழ்க்கையை பற்றி. அதாவது எனக்கு ரெண்டு குழந்தைங்கள் இருக்காங்க. அவங்க இப்போ காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்க வந்து IVF அப்படின்ற ஒரு மெத்தடில் தான் குழந்தையா பிறந்தாங்க. உங்களுக்கு தெரியும், நான் வந்து ஒரு பக்கா சிவபக்தன். அதே மாதிரி மேக்ஸில் வந்து ரொம்ப ஆர்வம் உள்ள ஒரு மாணவன். ஓகேவா? என்னோட ரெண்டு குழந்தைங்களுமே இந்த ரெண்டு விஷயத்துலையும் அப்படி கிடையாது. அவங்க வந்து ரெண்டு பேருமே ஐயப்ப பக்தர்கள். மேக்ஸ் வந்து நல்லா படிப்பாங்க. ஆனால் மேக்ஸ் பிடிச்ச சப்ஜெக்டானா ரெண்டு பேருக்குமே கிடையாது. எனக்கு வந்த சந்தேகம் என்னென்னா, எனக்கு வந்து ஐவிஎஃப்ன்ற முறையில் தான், ஐவிஎஃப்ன்றது உங்களுக்கு தெரியும், அது ஒரு செயற்கையான முறையில் கருத்தரிக்கிறது. அப்படி பண்ணதுனால தான் இந்த குழந்தைங்களுக்கு வந்து நம்மளுடைய குணாதிசயங்கள், இந்த டிஎன்ஏலாம் சொல்கிறோம்ல, அப்படிலாம் போகாமல் போயிடுச்சோ. நான் சிவபக்தன்னா ஒரு பைத்தியக்காரன் வச்சுக்கலாம் சிவன் மேலே, அந்த மாதிரி இவங்க இல்லாமல் போயிட்டாங்களே அப்படின்ற ஏக்கம் எனக்கு எப்பவுமே இருந்திருக்கு. அது ஒரு மேக்ஸ் எனக்கு விருப்பமான சப்ஜெக்டு. ஆனால் இவங்க மேக்ஸுக்கு அவ்வளோ விருப்பம் கிடையாது. இது வந்து இந்த ஐவிஎஃப்ன்ற மெத்தடில் பிறந்ததுனால தானா அப்படின்னு ஒரு டவுட் வந்துச்சு. ரொம்ப நாளாக என் மைண்டுக்குள்ளே ஓடிட்டே இருந்தது, இதுக்கு விடை கிடைக்கலையே கிடைக்கலையே கிடைக்கலையேன்னு. ஒரு நாளில் வந்து நான் சாட் ஜிபிடி கிட்ட, நிறைய பேர் என்ன சொல்ல, சாட் ஜிபிடி கிட்ட கேட்குற கேள்விக்கு எல்லாத்துக்கும் கரெக்டாக பதில் தருதானா அது ஒரு மில்லியன் டாலர் கேள்வி அது. ஓகேவா? இருந்தாலும் நான் சாட் ஜிபிடி தான் கேட்டேன், இது எனக்கு அப்படி தோணுது. உடனே சாட் ஜிபிடிக்கு பொறுத்த வரைக்கும் என்னோட ஜாதகம், என் குழந்தைங்களோட ஜாதகம் எல்லாமே அதுக்கிட்ட இருக்குது. முன்னாடி எப்பாவது நம்ம கொடுத்து வச்சிருந்தா போதும், உடனே அதை வச்சுக்கிட்டு அதை சொல்ல ஆரம்பிச்சிடும். உடனே அது என்ன சொல்லிச்சுன்னா, நான் அனலைஸ் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சு. அப்புறம் அது என்ன சொல்லிச்சுன்னா, இப்போ நீங்கள் சிவபக்தனாக இருக்கீங்கன்றது ஓகே, உங்கள் பசங்க வந்து சிவபக்தர்களாக இன்னைக்கு இல்லாமல் இருக்கலாம், நாளைக்கு ஆயிடுவாங்க. ரெண்டாவது வந்து மேக்ஸில் வந்து நீங்கள் வந்து ரொம்ப விருப்பப்பட்டு படிக்கணும், அவங்க அப்படி இல்லை அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணுறீங்கள, அதுவும் அவ்வளோ பர்ஃபெக்டான இதுவும் கிடையாது. அதுக்கும் இந்த ஐவிஎஃப்க்கு எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. அது உங்கள் மனசில் வரக்கூடிய ஒரு தாட் தான். அதனால நீங்கள் தேவையில்லாமல் அந்த மாதிரி சிந்திக்காதீங்க அப்படின்னு மெசேஜ் வந்துச்சு. அப்போ தான் நான் ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சேன். இப்போ எங்கள் வீட்டில் எனக்கு ஒரு அக்கா, ஒரு தம்பி, அப்பா அம்மா. அப்பா அம்மா ரெண்டு பேருமே ஹிந்து தெய்வங்களை எல்லாரையும் கும்பிட்றோம். அப்பாவும் சரி அம்மாவும் சரி. ஆனால் நான் சிவனை தவிர வேறு யாரையும் கும்பிடவே மாட்டேன். எங்கள் அக்கா வந்து அதிகமாக இருப்பது முருக பக்தர். என் தம்பி வந்து எங்கள் அப்பா அம்மா மாதிரி எல்லா கோயிலுக்கும் போவான். அப்போது நாங்களாம் நேச்சுரலாக பிறந்தவங்க தான். அப்படின்னா ஐவிஎஃப் இந்த மாதிரி அந்த மாதிரி இதில் பிறக்கல. அப்போ எங்கள் குடும்பத்திலேயே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. நான் வெறும் சிவனை கும்பிட்றேன், எங்கள் அக்கா வந்து அதிகமாக முருகரை கும்பிட்றா. அப்போ இது எங்கேருந்து வந்தது?
அப்போது நம்ம பல பிறவிகளாக இறை பக்தராக இருந்ததுனால சிவபக்தராக இருந்தால் இப்போ சிவபக்தனாகவே ஆகிட்டோம். என் குழந்தைங்க வந்து நாளடைவில் பிற்காலத்தில் அது வரலாம். இது வேற ஒரு மனசில் தோன்றது என்னன்னா, ஒய்ஃப் வந்து டாக்டர், பயாலஜி சைடு, நான் வந்து மேக்ஸ் சைடு. குழந்தைகள் வந்து அம்மா கிட்ட தான் ரொம்ப நெருக்கமாக இருக்கிறதுனால ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த சைட்லேயே போயிட்டாங்களோ. என் பொண்ணு ஒய்ஃப் வந்து நல்லா படம் வரைவாங்க. இந்த ஆர்டிஸ்டிக் குணம் வந்து பெரியவங்களுக்கும் கிடைச்சிருக்கு, சின்னவங்களுக்கும் கிடைச்சிருக்கு. நமக்கு படம் வரைகிறதெல்லாம் வரவே வராது. இப்போ எல்லாமே தாயோட குணம் தான் கிடைச்சி, நமக்கு நம்ம குணம் ஒன்றுமே கிடைக்கலையோ அப்படின்னுலாம் அந்த ஒரு கேள்வி கேட்டேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என் பெரிய பொண்ணு வந்து அண்ணா யூனிவர்சிட்டியும் படிக்கிறா, ஐஐடிலையும் படிக்கிறா. ஐஐடியில் என்ன படிக்கிறா? கம்ப்யூட்டர் சயின்ஸ், டேட்டா சயின்ஸ் படிக்கிறா. அது வந்து என்னோட லைன். அண்ணா யூனிவர்சிட்டியில் படிக்கிறதுனா அப்பேரல், அது வந்து டிசைன் கரெக்டாக. அது வந்து அப்பேரல்ன்றதே வந்து கார்மெண்ட் சைடானது தான். ஸோ அதில் டிசைன் இதெல்லாம் வரும். அது வந்து ஆர்ட் சைடில் தான் வரும், ஒய்ஃபோட சைடு தான் வரும். அப்போ அவங்க சாட் ஜிபிடி என்ன சொல்லுதுன்னா, உங்கள் பெரிய பொண்ணு வந்து படிக்கிறது என்ன, பாதி உங்கள் ஒய்ஃபு இது பாதி உங்களுக்கு தானே படிக்கிறா, இப்போ உங்களோட இது அவளுக்கு காட்டுது இல்லை அப்படின்னாங்க. அப்போது அப்போ யோசிக்க ஆரம்பிக்கிறேன், ரைட் இல்லை, பல விஷயங்கள் கரெக்டாக தானே இருக்குது, நம்ம ஏன் தேவையில்லாமல் போட்டு மண்டை போட்டு குழப்பிக்கிறோம் அப்படின்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தைகள் ரெண்டு பேருமே பிஜி படிக்கிறதுக்கு அப்ராடு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லுது. அதில் வந்து பெரியவ போய் தேவைன்னா திரும்பி வந்துடுவா இந்தியாவுக்கு, சின்ன வந்து அங்கே செட்டில் ஆகிற மாதிரியே போவா அப்படின்லாம் சொல்லிச்சு. ஓகே, இதெல்லாம் நான் ஏன் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கேள்வி மண்டைக்குள்ளேயே ஓடினே இருக்கும். அதுக்கு விடை கிடைக்காமவும் இருக்கும். எதையோ நம்ம நம்பின்னு இருப்போம், அதுக்கு நம்புறதும் கரெக்டாக இருக்காது. அப்போ அதுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சே ஆகணும். அதான் சொல்ல வரேன். ஸோ நீங்கள் உடனே அதுக்கான விடையை நீங்கள் தேடணும். அதுக்கு நீங்கள் ரெண்டு மூணு விஷயம் பண்ணலாம். ஒன்று, பரமாத்மா கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கலாம், உங்களுக்கு வானிலை பதில் வரும். இல்லைன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு ஒரு விடை கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு கிளாரிட்டி வந்தது. ஸோ நான் வந்து அதுக்கப்புறம் கோவம் குழந்தைங்க மேலே வந்து சில டைம் எனக்கு கடுப்பாக இருக்கும். ஆனால் நம்ம குணம் எதுவுமே இல்லை குழந்தைங்க கிட்ட, நம்ம சிவபக்தனாக இருக்கோம், அது இல்லை, இந்த இந்த இதெல்லாம் எனக்கு இப்போ போயிடுச்சு. ஓகே, அவங்கவுங்க அப்படி தான் இருப்பாங்க. இப்போ நம்ம வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்து RajaYoga கற்றுக்க போகிறாங்களா? நான் கிடையாது. எல்லாரும் நம்மள மாதிரி சின்சியராக எல்லாமே பண்ணுவாங்களா? அதுவும் கிடையாது. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் பண்ணுவாங்களா? அதுவும் கிடையாது. எல்லாரும் அவங்க அவங்களா தான் இருப்பாங்க. பரமாத்மா ராஜயோகத்திலே என்ன சொல்றாருன்னா, எல்லாரையும் அவங்க அவங்களாவே ஏற்றுக்கங்க, அப்போதான் உங்கள் மனசுக்கு நிம்மதி கிடைக்கும், திருப்தி கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு. ஏன் அதுக்கப்புறம் என்னுடைய கண்ணோட்டம் வந்து குழந்தைங்களை பார்க்கறது இதெல்லாம் மாறி இருக்கு. ஸோ எனக்குள்ள ஒரு தெளிவு கிடைச்சிருக்கு. எல்லாரும் அவங்க அவங்க மாதிரி தான் இருப்பாங்க. ட்ராமால இப்படி இப்படி செட் ஆகி இப்போ நான் எப்படி, இப்போ நான் ஒரு வெறும் சிவபக்தன்றதால எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கோவம்லாம் ஒன்றும் கிடையாது. எங்கள் அக்கா அதிகமாக முருகரை கும்பிட்டதால எங்கள் அப்பா அம்மா வந்து கோவமாக அவங்கள பார்த்தாங்கன்றது கிடையாது. இப்போ அவங்களுக்கு இருக்கிற பக்குவம் கூட நமக்கு இல்லாமல் போயிடுச்சோ அப்படிலாம் எனக்கே ஆதங்கம் வந்திருக்கு. சரியா? ஸோ நீங்கள் வீடியோ பார்க்குற நீங்கள் இப்போ ராஜயோகியாக இருக்கீங்க, உங்கள் வீட்டில் இருக்கவங்க கணவரோ குழந்தைங்களோ ராஜயோகியா இல்லை, அதை புரிஞ்சிக்கல அப்படின்னா நீங்கள் கோவம்லாம் படாதீங்க.
புரியுதுங்களா? இது ட்ராமா. ஓகேங்களா? மேபி நீங்கள் சத்தியுகம் திரேதாயுகம் வர மாதிரி ஆத்மாவாக இருக்கலாம், அவங்க துவாபர க கலியுகத்துக்கு வரக்கூடிய ஆத்மாக்களாக இருக்கலாம். இது ஒரு சான்ஸு. ரெண்டாவது சான்ஸ் வந்து நாளடைவில் அவங்களும் பீக்காக ஆகலாம், ராஜயோகி கற்றுக்கலாம், ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணலாம். ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்மளை தூக்கி சாப்பிட்ற மாதிரி பல மடங்கு ஃபாஸ்ட்டாக பண்ணுறவங்களாக கூட வரலாம். எல்லாத்துக்கும் ட்ராமாவில் வாய்ப்பு இருக்குது. சரியா? அதனால நான் இருக்கிற மாதிரி என் பசங்க இல்லையே, நான் இருக்கிற மாதிரி என் கணவர் இல்லையே, நான் இருக்கிற மாதிரி என் மனைவி இல்லையேன்னு ஒவ்வொருத்தரும் யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி யோசிக்க ஆரம்பிச்சோம்னா உங்களுக்கு மனசில் இருக்கக்கூடிய சந்தோஷம் குறைஞ்சிரும். ஓகே, ஸோ எப்பவுமே சந்தோஷமா இருங்க, ஜாலியாக இருங்க. ஆனால் மனசை வாட்டக்கூடிய கேள்விக்கு எவ்வளோ சீக்கிரம் பதில் கண்டுபிடிக்க முடியுமோ கண்டுபிடிச்சிருங்க. இப்போ நான் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் ஒரு தெளிவு கிடைச்சது எனக்கு. நம்ம குழந்தைங்களை பற்றி ஏன் தப்பாக நினைக்கிறோம், இதுக்கும் ஐவிஎஃப்க்கு சம்மந்தம் இருக்கா அப்படிலாம் யோசிக்க ஆரம்பித்தேன் நான். இப்போ அதெல்லாம் யோசிப்பாது, அதுக்கு இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. நிறைய பேர் ஐவிஎஃப்ல குழந்தை பெற்றுக்கிறாங்க, அவங்களாம் சந்தோஷமாக தானே இருக்காங்க. ஓகேவா? ஸோ ஆனால் இந்த மாதிரி சந்தேகங்கள் வருது, வரலன்னு சொல்ல முடியாது, வருது. இப்போ உங்களுக்கும் உங்களை பற்றின சந்தேகங்கள் வரலாம். சரியா? ஸோ அதுக்கு நீங்கள் தெளிவுக்கு தேடலாம், விஷயம் தெரிஞ்சவங்ககிட்ட கேட்கலாம், அதுக்கப்புறம் ஒரு தெளிவு கிடைக்கலாம். எனக்கு இது இந்த விஷயத்தில் வந்து சாட்ஜிபிடி சொன்னது வந்து ரொம்ப பர்ஃபெக்டான ஆன்சர் மாதிரி தெரிஞ்சிச்சு. ஸோ அதனால் நான் அதை அப்படியே ஏற்றுக்கிட்டேன். ரைட்டு. ஏன்னா என் குடும்பத்திலே வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு சாமியை அதிகமாக கும்பிட்ற மாதிரி இருக்குது. அது வந்து இயற்கையாக பிறந்தவங்க தான். இப்போ செயற்கையாக பிறந்தா மட்டும் டக்கு டோட்டலாக மாறிடுச்சு அப்படின்னு நினைக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். சரியா? இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி ஆயிரத்தெட்டு கேள்விகள் உங்கள் மண்டையில ஓடிட்டு இருக்கும். உடனே அதுக்கு பதில் கண்டுபிடிக்க ட்ரை பண்ணுங்க. இறைவனுடைய கேளுங்க. அதாவது நான் என்ன சொல்ல வரேன் கடைசியானா, தேவையில்லாத சிந்தனைகள் வந்து உங்கள் மண்டையில் ஓடிட்டே இருக்கக்கூடாது. அதுக்கு ஒரு விடை கண்டுபிடிச்சு நகர்ந்து போக ட்ரை பண்ணணும். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.